ஷாநவாஸ்.
அதாவது பிரச்சனை இவங்க பண்ணுவாங்களாம், தர்காவை ரீலொகேட் பண்ணணும்னு சொல்லுவாங்களாம். சொன்ன பிறகு இதுவரைக்கும் இல்லாத நடைமுறையை புதிய நடைமுறையை உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை வாங்கிட்டு வருவாங்களாம்.
ம்
வந்துட்டு அதை அனுமதிக்கணுமா? ஒரு தடவை ஏற்றிட்டா அதை வச்சுக்கிட்டே அப்புறம் வந்து அதை வந்து மூவ்மெண்ட்டாக மாற்றிடுவாங்களாமா. அப்போ இதில் தானே அஜெண்டா இருக்குது.
இருக்கு ஜனவரி
ம்
இதை தடுக்கிற இடத்துல எங்கே அஜெண்டா இருக்குது?
ம் ம்
இதில் எது அஜெண்டா இருக்குது? தர்காவை ரீலொகேட் பண்ணணும்னு ஹெச் ராஜா பேசுனது சரியா தவறா? பிஜேபியினுடைய பிரதிநிதி சொல்லட்டும், சரியா தவறா? அவர் பிஜேபிக்காரர் தானே, அவர் தெருவில் போகிற யாரோ ஒருத்தர் கிடையாதுல்ல, சோசியல் மீடியாவில் எழுதக்கூடிய எவனோ ஒருத்தன் கிடையாதுல்ல, அவர் ஒரு கட்சியினுடைய மூத்த தலைவர். அவர் என்ன சொன்னார்? தர்காவை அங்கிருந்து ரீலொகேட் பண்ணணும், எடுத்துடணும் அப்படின்னு சொன்னார். அதை இந்த அவை முதல்ல வரவேற்குதா ஆதரிக்குதான்னு சொல்லுங்க. அவருடைய கருத்து வந்து சும்மா தெருவில் போறவருடைய கருத்து கிடையாதுங்க.
எனக்கு தெரியாது, சொன்னதெல்லாம் எனக்கு தெரியாது,
தெரியலையா?
அப்போ அதுதான், அப்போ அவங்களுடைய அவங்களுடைய அஜெண்டா என்னங்கிறத ஹெச் ராஜா வெளிப்படுத்தி விட்டார்.
தெரியல. அவரை விசாரிக்கணும், கேட்கணும். தெரியல, அதை பத்தி எனக்கு தெரியல.
ம்
பாபர் மசூதியை பாபர் மசூதியை அகற்ற வேண்டும்னு அவங்க மூவ்மெண்ட் எடுத்தாங்க,
சும்மா எதையோ சொல்றாரு, அவர் சொன்ன மாதிரிலாம் எனக்கு தெரியல.
ம்
வன்முறையாக அகற்றினார்கள்.
ம்
அகற்றியவர்கள் மீது இதுவரைக்கும் தண்டனை இல்லைங்கிறத திரும்ப திரும்ப நம்ம சொல்லிட்டோம்.
ம்
அப்போ இதே மாதிரி தர்காவை ரீலோகேட் பண்ணணும் அகற்றணும்னு ஹெச் ராஜா சொல்றாரு. இந்து முன்னணி அவருக்கு பின்னாடி நிக்குது, பிஜேபி பின்னாடி நிக்குது, உள்ளூர் திருப்பரங்குன்றக்காரங்க நிக்கிறாங்களோ இல்லையோ, வெளியூர்ல இருந்து வந்து இவங்க நிக்கிறாங்க.
ம்
இவங்க இப்ப மேல ஏறணும்னு துடிக்கிறாங்க, அதுக்கு ஒரு ஆணையம் வாங்கிட்டு வர்றாங்க. இவங்களை விட்டு அங்க இடிக்கப்பட்டுருச்சுன்னு வைங்க தர்கா,
போனா திரும்ப இறங்குறது வந்து மசூதி வழியா தான் இறங்கும்.
ம்
நீதிபதிகள் தண்டனை கொடுப்பாங்க இடிச்சவங்களுக்கு. பாபர் மசூதி இடிச்சவங்களுக்கு தண்டனை கொடுத்தாங்க. ஏதோ ஒரு முன்னுதாரணம் சொல்லுங்க. ஒண்ணு, அந்த தூண்ல தீபம் ஏத்துனதுக்கு முன்னுதாரணம் சொல்லுங்க, அல்லது இவங்க நீதிமன்றத்துல வாக்குறுதி கொடுத்தபடி நடந்துப்பாங்கிறதுக்கு உதாரணம் சொல்லுங்க.
ம் ம்
அவங்க அங்க போய் மற்ற வழிபாட்டு தலத்தை கை வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் சொல்லுங்க.
ம்
அப்படி அவங்க கை வச்சுட்டா நீதிமன்றம் அவங்களை தண்டிக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் சொல்லுங்க.
ம்
எதுக்காவது ஒண்ணுக்கு நான் கேட்டதுக்கு உதாரணம் சொல்லுங்க சார், ஒரு ரோல் மாடல் சொல்லுங்க சார்.
ம் ம்
எதுக்குமே கிடையாது, எதுக்குமே கிடையாது.
ம்
ஆனா நீங்க வந்து இதுல என்ன பிரச்சனை இருக்கு, இதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு கேக்குறீங்க. ஏங்க இவ்வளவு பிரச்சனை இருக்குதுங்க இதுக்கு பின்னாடி.
ம் ம்
ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் ஒரு இடத்துக்கு போனா எவ்வளவு பிரச்சனை வருதுங்கிறத நம்ம தான் பாக்குறோம். நூறு வருஷமா இந்தியால எங்க பிரச்சனை வரல, எங்க பிரச்சனை வரல.
ம்
சரி, இப்போ முஸ்லீம் தர்கால போய் தீபம் ஏத்துறதுக்கு ஒரு நம்பிக்கை, இந்து மத நம்பிக்கை நிலைநாட்டுறதுக்கு இவ்வளவு போராடுறவங்க இந்து கோயிலுக்குள்ள எங்களை விடுங்கன்னு இந்துக்கள் போராடுறாங்க.
ம்
கோயிலை திறந்து விடுங்க சார் அப்படின்னு. எங்க திரௌபதி அம்மன் கோயில் மேல்பாதியில எந்த ஆர்எஸ்எஸ் காரன் வந்தான், எந்த பிஜேபி காரன் வந்தான், எந்த நீதிபதி இப்படி வந்து சிஎஸ்எஃப் அனுப்பி திறந்து விடுங்கடா கோயில இந்துக்கள் போட்டுன்னு சொன்னாரு?
இங்க எங்க தமிழ்நாட்டிலயா? தமிழ்நாட்டிலயா?
எந்த நீதிபதி சொன்னார்? ஒரு படை அனுப்பியிருக்கலாம்ல. இன்னைக்கு அனுப்புற வீரம் மிக்க இந்த நீதிபதிகள் ஏன் அன்னைக்கு அனுப்பல?
உங்க தமிழ்நாடு
சரி, அப்ப
அந்த மக்கள்
அரசு என்ன பண்ணுது?
தமிழ்நாடு அரசு திறந்திருக்கலாம் இல்லைங்க?
அந்த மக்கள்
ஏன் உங்க தமிழ்நாடு அரசு திறந்திருக்கலாம்ல?
தமிழ்நாடு அரசு திறந்திருக்கலாம்ல, அவங்க தான் பண்ணலல்ல.
அதுதாங்க அந்த அதான் இதே மாதிரிதான் பிஜேபி மாதிரி அவங்க ஆட்கள் அங்க போய் பிரச்சனை அங்க பிஜேபி அங்க உங்க பிஜேபி நிர்வாகி அஸ்வத்தாமன்
ஆமா, உங்க தமிழ்நாடு அரசு தானே தடுக்குது. ஆஹ், இதே துரோக செயல உங்க தமிழ்நாடு அரசு தானே செய்யுது. இப்ப இப்ப சொல்றேன், உங்க துரோக செயல தமிழ்நாடு அரசு
சரி
கேளுங்க, நான் பேசுறேன், நீங்க பேச நான் பேசல. அங்க யாரு தெரியுமா நிக்கிறா? அங்க தடுக்க தடுக்கிற இடத்துல பட்டியலின மக்களை கோயிலுக்குள்ள போடக்கூடாதுங்கிற இடத்துல பிஜேபி நிர்வாகி அஸ்வத்தாமன் ஃபைட் பண்றாரு. அப்ப அங்க இந்துக்களை உள்ள விடக்கூடாதுன்னு பிஜேபி வந்து நிக்குது, இங்க தர்காக்குள்ள இந்துக்களை விடணும்னு பிஜேபி வந்து நிக்குது. அப்ப இவங்க நோக்கம் என்ன? சரி, இதே நீதிபதி அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாங்கிற விஷயத்துல என்ன சொன்னார்? என்ன சொன்னார்? இன்னொரு மத வழிபாட்டு தலத்துல போய் இந்து மத வழிபாட்டு உரிமை நிலைநாட்ட துடிக்கிறவர்கள் அந்த வழிபாடு செய்கிற நம்பிக்கை உள்ளவர்கள் தான். சும்மா நான் போய் அர்ச்சகராக முடியாது, நீங்க போய் அர்ச்சகராக முடியாது. அர்ச்சகர் பயிற்சி முடித்த நம்பிக்கை உள்ள கடவுளை வழிபடுகிற அதுல நம்பிக்கை உள்ளவங்க தான் அந்த உரிமையை கேட்கறாங்க. அதுக்கு தடை போட்டீங்களே ஏன்? அப்போ உங்க நோக்கம் என்ன சார்? இதெல்லாம் பிஜேபி அஜெண்டா. அனைத்து சாதியினர் அர்ச்சகராக தடுக்கிறது யார்? BJP agenda.
சரி.
பட்டியலின மக்களை கோயிலுக்குள்ள போக கூடாது, நாங்க போய் நிக்கிறது யார்? பிஜேபி காரரு. அப்ப பிஜேபி அஜெண்டா தானே இந்த நீதிமான்கள் செயல்படுத்தி இருக்காங்க.
இல்ல, நீங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இவ்வளவு நேரடியா நீதிபதிகளை
குப்பையா போடுங்க, அதுதான் இப்ப முக்கியம். சட்டமன்ற உறுப்பினரா இப்ப
இல்லங்க, நீங்களும் அரசமைப்பு பொறுப்புல இருக்கிறீங்க, நீதிபதிகள் இருக்கிறாங்க, இப்படி நேரடியா பொது வெளியில
பதவி பதவி வரும் போங்க, பதவிக்காக பேசிட்டு இருக்கோம்.
பதவிக்கு பேசுறீங்கன்னு சொல்லலங்க, நீங்க ஒரு பொறுப்புல இருக்கும் போது அப்படி சொல்றது
நான் கேக்குற கேள்விக்கு பதில். நான் நான் வந்து கேக்குற கேள்வி இந்த இந்த சரி நீதிபதிகளை பத்தி சொன்னாங்கல்ல, ஏன் அந்த நீதிபதியை கேள்வி கேட்கல, இந்த நீதிபதி கேள்வி கேக்குறீங்க?
எல்லாருமேலயும் கண்டெம்ப்ட்
பாபர் மசூதி தீர்ப்பு கொடுத்த எந்த நீதிபதியாவது அதுக்கு பின்னாடி பதவியில போய் உட்காரலன்னு சொல்லுங்க. ஒரு நீதிபதியை காட்டுங்க. பாபர் மசூதி இடத்தை ராமர் கோயிலுக்கு தூக்கி கொடுத்த எந்த நீதிபதி அந்த பதவியில் இருந்து போன பிறகு பாஜகவின் தயவில் பதவி வாங்காமல் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லுங்க.
எத்தனை பேர் வாங்கினாங்க?
பாபர் மசூதி பாபர் மசூதி இடத்துக்குள்ள பாபர் மசூதி பாபர் மசூதி இடத்துக்குள்ள அத்துமீறி நுழைந்து சிலைகளை வைத்தாங்கல்ல, அதை திறந்து விட்ட அந்த மேஜிஸ்ட்ரேட் கே கே நாயர் நய்யார் வந்து ஜனசங்கத்துல எம்பி ஆனாருங்க.
சொல்லுங்களேன். சொல்லுங்க, ஒரு ஆள் கூட கிடையாது.
அதே மாதிரி இந்த நீதிபதிகளுக்கு பதவி நோக்கம் இருக்கலாம்.
ஓகே,
நாளைக்கு போய் பிஜேபியில கவர்னர் ஆகலாம். இதெல்லாம் நடந்திருக்குல்ல, இது பொய் இல்லையா, புரட்டு இல்லையா? நான் நான் சொல்றேனே.
சரி, நன்றி.
நீங்க திமுக எத்தனை பேருக்கு எதெல்லாம் எடுத்து கொடுத்தீங்க
இதற்கு ஒரே ஒரு கருத்தை, நிறைவு கருத்தா நான் ஒரு நிறைவு கருத்தா பதிவு
முடியும் முடிங்க ராஜா,
அதெல்லாம் மட்டும் சொல்லலாம்
பண்றேன்.
சில வார்த்தைகள் மட்டும்.
இல்லையா?
அந்த உச்சி மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா இறங்குவது அந்த தர்கா வழியா தான் இறங்க வேண்டி வருது. அப்ப there is a sensitive issue happening there. நீங்க அதை ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். நான் திரும்ப நான் சொல்றேன், ஏறிட்டீங்கன்னா நீங்க அதுவரை இறங்கும் பொழுது தர்காவுக்கு எந்த சேதமும் ஏற்படக்கூடாது, எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது.
ரைட்,
இன்னைக்கு ஒரு முறை போயிட்டோம்ங்கிறதுக்காக திரும்ப மீதி இருக்கக்கூடிய முன்னூத்தி அறுபத்தி நான்கு நாட்களும் இவர்கள் மீண்டும் கோர மாட்டார்கள், போக மாட்டார்கள், அந்த பிரச்சனை செய்ய மாட்டார்கள்ங்கிறதுக்கு உத்தரவாதத்தை தர வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு எல்லாம் இருக்கு.
சரி, இப்ப இப்ப இல்ல இல்ல இன்னொன்னு, இன்னைக்கு ரெண்டாவது நாள் இன்னைக்கு ரெண்டாவது நாள் நீதிமன்ற உத்தரவு அமல்படுத்தணும்னு தீர்ப்பு கொடுத்திருக்காங்கல்ல, இன்னைக்கு பத்து பேர் மட்டும் தான் அங்க நிக்கிறாங்களான்னு சொல்லுங்க.
நன்றி நன்றி. முடியும் முடியும் முடியும். ம், ஒண்ணும் இல்லைங்க, இப்ப இது வரைக்கும் ஏத்தலையே.
இன்னைக்கு அதுதாங்க, இன்னைக்கு அதுதான் பத்து பேர் தான் ஏத்த போயிருக்காங்களான்னு சொல்லுங்க.
இல்லைங்க, ஏழு மணிக்குள்ள ஏத்தணும். அப்ப இல்ல, நான் என்ன சொல்றேன், இல்ல ஷானவாஸ் முடியும், இருங்க இருங்க, நான் முடிச்சிடறேன். இப்ப ஏ
இன்னைக்கு பத்து பேர்
சார், நேற்று நீங்க பிரச்சனை பண்ணா பத்து
இல்ல
போயிருக்காங்களா, ஐநூறு பேர்
பேர்
இல்ல
முடிச்சிருப்பாங்க சார் இத்தனை நேரம்.
நீங்க என்ன சொன்னீங்க?
இல்ல எனக்கு புரியுது. நான் ம்
பத்து பேரோட போய் ஏத்துக்க நீதிமன்றம் சொல்லிருக்கு.
இப்ப கூட அந்த பத்து பேருக்குள்ள கூட்டு
அங்க எத்தனை பேர் நிக்கிறாங்க?
இன்னும் ஏத்தல இல்லைங்க.
போலாம்.
எத்தனை பேர் நிக்கிறாங்க?
அப்ப இன்னும் நிறைய பேர் வர்றாங்க,
வன்முறையை தூண்டுறாங்கல்ல,
நீங்க ஏத்த விட மாட்டேங்கிறீங்களா?
நூற்றுக்கணக்கான பேர் நிக்கிறாங்க
எப்படி அனுமதிக்க நீங்க விட
வர்றாங்கல்ல,
நிக்கிறாங்க அங்க.
மாட்டேங்கிறீங்களா சார்?
சட்ட ஒழுங்குக்கு சவால் விடுறாங்கல்ல.
ம்
அப்ப சட்ட ஒழுங்குக்கு சவால் விடக்கூடிய கும்பலை வச்சுக்கிட்டு நீங்க எப்படி வந்து ஒரு அமைதியா ஒரு விஷயத்தை செய்ய முடியும்?
சரி, நன்றி ஐயனார்.
அதுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டா அதையும் நீதிமன்றம் ரிவோக் பண்ணுது. அப்ப எங்க போறது? ஒரு ஒரு அரசு என்ன செய்யும் அப்போ?
சரி, நன்றி. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், எச் ராஜா, அமர் பிரசாத் ரெட்டி, பாஜக இந்து அமைப்பினர் உள்ளிட்ட நிறைய பேர் இப்போ கைது செஞ்சிருக்கிறாங்க. களத்தில் ரொம்ப பதட்டமான சூழல் நிலவுது. இதை எப்படி பார்க்குறீங்க இந்த கைது நடவடிக்கையை? சுருக்கமாக முடிச்சிருங்க.
இது ஒரு அப்பட்டமான பிஜேபியினுடைய செயல் திட்டம்.
ம்
நான் திரும்பவும் கேட்டுட்டேன், இதுக்கு ஏதாவது முன்னுதாரணம் இருந்தா காட்டுங்கன்னு.
ம் ம்
எதுக்கும் முன்னுதாரணம் காட்ட முடியாது. ஆனா பிஜேபி சொல்லிட்டு போறது ஒண்ணு, செய்யறது ஒண்ணுங்கிறதுக்கு பல முன்னுதாரணம் இருக்கு.
ம்
எனவே அரசு சட்ட ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய, நல்லிணக்கத்தை காப்பாற்ற வேண்டிய, திருப்பரங்குன்றம் மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்புல இருக்கு.
ம்
எனவே அந்த அரசு முறையா செயல்படுது.
இல்லை, இது மறுபடியும் இன்னும் அடுத்தடுத்த பிரச்சனையா இது உருவெடுக்காதுன்னு நம்புறீங்களா?
பிஜேபி பிரச்சனையை விட்டுட்டா போவாங்க. பிஜேபி தமிழ்நாட்டு மக்கள் பிஜேபியை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க.
அதான் கேட்குறேன். அப்ப அந்த சூழலை உரு
மூணு முறை மோடி பிரதமர் ஆனாருங்க. தமிழ்நாட்டு மக்கள் வாக்கு போட்டாங்களாங்க? தமிழ்நாட்டு மக்களுக்கு அதுல பங்கு இருக்கா? பிஜேபி மோடியை முதல்ல பிரதமர் ஆக்கினதுல?
ம்
அப்ப தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு தெளிவா இருக்காங்க?
ஒரு பர்சன்ட் கட்சினா பிஜேபி பத்தி பேசவே கூடாதுங்க.
யாரு ஒரு பர்சன்ட் கட்சி?
என்னது என்னது
இல்ல, யாரு ஒரு பர்சன்ட் கட்சி?
நீங்க எத்தனை பர்சன்ட் சார் வச்சிருக்கீங்க?
கிட்ட நிக்க முடியாது நீங்கெல்லாம்.
இங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க விசிகா பத்தி.
விடுதலை சிறுத்தைகள்
ஒத்த எம்எல்ஏ யோகியதை இல்ல,
எட்டு பர்சன்ட் வச்சிருக்கு சார்.
நீங்க யாருங்க?
ஒத்த கவுன்சிலருக்கு யோகியதை
இவர்
சரி,
பன்னெண்டு பர்சன்ட்டுங்க,
பிஜேபியா?
இல்ல இல்ல
இவர் பிஜேபியா?
எட்டு பர்சன்ட்
பர்சன்ட்.
ஏன் சார் அவர் எம்எல்ஏ சார்,
ஒத்த பர்சன்ட் கட்சி, ஒத்த பர்சன்ட் கட்சி.
பிஜேபியா?
சார் அவர் எம்எல்ஏ,
இருங்க இருங்க.
பிஜேபியா?
இல்ல இல்ல நாகராஜ்,
இல்ல இவர் பிஜேபியா?
அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர்.
நான் பேச வேண்டாம்னு நினைச்சேன்,
இல்லங்க, அவர்
ஏங்க
கொஞ்சம் அமைதியா
பிஜேபியா?
நான் பேசவே வேண்டாம்னு
மக்கள் அவரை
இருங்க.
நினைச்சேன்,
இல்லங்க, நான் உங்களை பேசவே
நம்பி ஓட்டு போட்டுருக்காங்க.
நான்
ஒரு சட்டமன்ற
இல்லைங்க.
நீங்க என்ன
உறுப்பினர்.
பேச வேண்டாம்னு நினைச்சிருக்கேன்.
பேசுறீங்க?
நான் பிஜேபி தான் பேசிட்டு,
உங்களை நம்பி
இல்ல இல்ல,
பிஜேபியா? நீ பிஜேபியா?
இருங்க இருங்க
வந்து
நான் வலசாரி தானே வந்திருக்கேன்.
இருங்க.
வலதுசாரியா?
ஆமா,
ஆமா,
வலதுசாரின்னா எனக்கு புரியல.
வலச
நான் வலசாரி தான் வந்திருக்கேன்
பிஜேபி பிஜேபி இவர் பிஜேபி
கபடதாரின்னு அர்த்தம்.
சார். நான்
பிஜேபி என்ன விசிகா கேள்வி கேட்டாங்க.
இல்ல இல்ல
சார், நீங்க தான் சார்
ஓகே, இவர் யாரு?
சரி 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 சரி
விஜய் ஏமாத்தீங்க, டிஎம்கே டிஎம்கே
இவர் யாரு?
சரி சரி. இல்ல நாகராஜ், இல்ல நாகராஜ்,
ஏமாத்தீங்க. யாரும் கபடதாரி கிடையாது சார்.
தெரியும் சார், எங்களுக்கு என்ன
எல்லாரையும்
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
பண்ணணும்னு தெரியும்.
எக்ஸ்போஸ் பண்ணுவேன்,
நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம்.
ஒரு பர்சன்டேஜ்னால எம்எல்ஏ வச்சிருக்கிறாங்கல்ல, அப்புறம் எதுக்குங்க?
நாலு எம்எல்ஏ பிஜேபி தான் வச்சிருக்கேன், நாலு எம்எல்ஏ
சரி,
பொறுமையா பேசுங்க,
பிஜேபி தான் வச்சிருக்கேன். நான்
எண்பத்தி
பொறுமையா
பேசவே வேண்டாம்
எண்பதுல ஆயிரத்தி
பொறுமையா பேசுங்க.
இல்ல, நான் பேசவே வேண்டாம் தான் இருந்தேன்.
தொள்ளாயிரத்தி எண்பதுல எத்தனை பர்சன்டேஜ் வச்சிருந்தீங்க?
பர்சனலா அட்டாக், தொடர்ந்து
சரி சரி.
இல்லங்க,
பர்சனல் அட்டாக் வரும்போது
அவர் பர்சனல் அட்டாக் பண்ணவே
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எத்தனை பர்சன்டேஜ்
அங்க ரெண்டு
இல்லைங்க.
வச்சிருந்தாங்க?
ம் ம்
பார்லிமெண்ட் உறுப்பினர்
எங்க பர்சனல் அட்டாக் பண்ணாரு?
ஆயிரத்தி நோட்டாக்கு கீழே போனவங்க தானங்க நீங்க.
இருக்காங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க?
நீங்க உங்களுக்கு எவ்வளவு தனியா நிக்க
ஏங்க, இந்தியா மூணாவது தடவை
நோட்டாக்கு கீழே போனவங்க தானங்க.
முடியுமா? தனியா நிக்க முடியுமா?
சரி
மீண்டும் நோட்டா கீழே போறாங்க.
தனியா நிக்க முடியுமா?
சரி சரி சரி
தனியா நிக்க முடியுமா?
தொடர்ந்து இந்தியாவை
சரி
அநாகரிகமா பேசிட்டு இருக்காரு.
மூணாவது தடவையா ஆட்சி பண்ற கட்சி இன்னைக்கு தொடர்ந்து
சரி, இருங்க இருங்க
பத்து முறை தொடர்ந்து தோத்துக்கிட்டு வர
மூணாவது தடவையா மூணாவது
இருங்க இருங்க
அவரை கூட்டு நீ
தடவை ஆட்சி பண்ற கட்சி,
நான் கேட்டது லாஜிக் ஆர்குமெண்ட்.
இருங்க.
புரியுதுங்களா?
அதுல என்ன பர்சனல் அட்டாக் இருந்துச்சு? மூணு முறை பிரதமர் ஆனவர் தமிழ்நாட்டுல இருந்து ஜெயிச்சு ஆனாரான்னு கேட்டேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
அதுல என்ன பர்சனல் அட்டாக்?
அதே மாதிரி நானும் ஒன் பர்சன்ட் தான் சொன்னேன், ஒன் பர்சன்ட் கட்சி தான் சொல்றேன்.
அது தப்பா? அது நான் ஒண்ணும் சொல்லலையே, நான் ஒண்ணும் சொல்லலையே.
அதான் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
சரி, ரைட் ரைட்.
நீ வலதுசாரி
ஒன் பர்சன்ட் தான் சொன்னேன், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
நன்றி நன்றி நன்றி.